ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோவே போட முடியல, உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நான் எப்படியும் வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டீங்க, சரி அதனால தான் வீடியோ போடவில்லை. ஒரே வெயிலாக இருக்குது. வெயில் நான் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே செம்மையாக வெயிலாக இருக்குது, தாங்க முடியல. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே மழை வர மாதிரியும் இருக்குது. இங்கே பாருங்களேன், மழை தூறல் போடுது. ஐயோ, மழை தூறல் போடுது. வாங்க மாடி மேலே போய் துணி காய போட்டிருக்கேன், போய் எடுத்துட்டு வரலாம். பார்த்தீங்களா, இதான் மாடி, எங்கள் வீட்டு மாடி. பாருங்க, துணி காய போட்டிருக்கேன். மழை வருமா ஜாஸ்தி? தூறல் போடுது. ஆனால் துணி எடுக்கலாமா அப்படின்னு விட்டுடலாமா என்னன்னு தெரியல. பாருங்க, தெரியுதா எங்கள் வீட்டை சுற்றி இது இருக்குல்ல டவர், இந்த டவர் இருக்குல்ல, அந்த டவரில் தான் நான் நிறைய குரங்குலாம் உக்காந்துட்ருக்கோம். குரங்குலாம் வீட்டுக்குள்ளே வந்துடும். திடீர்னு வெயில் அடிக்குது. சாப்பிட்டாச்சா? ம், இதோ இப்போ வீட்டில் அதான் துணி எடுக்க வந்தேன். சரி வெயிலும் வருது, அப்படி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வெயில் வந்துடும்ல, மழை விட்டுட்டா தான் நின்றுட்டு இருக்கிறேன், எடுக்கலாமா வேணாவான்னு. நல்லா இருந்துச்சு. பூ கொடுத்தீங்கல்ல, பூ கொடுத்தீங்கல்ல, நல்லா இருந்தது. Thanks. ஆ ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்டு அக்கா அவங்க வந்து பூ கொடுப்பாங்க. நித்தியமல்லி பூ பூக்கும், அவங்க பூ கொடுப்பாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதான் ஆறு மணிக்கு வாங்க தரேன் அப்படின்னு இருக்காங்க. நிறைய அவங்க கட்டி நிறைய பூக்கும், நிறைய கட்டி கட்டி அவங்க சாமிக்கு போடுவாங்க, பசங்களுக்கு வைப்பாங்க. சரி எனக்கும் கொடுத்தாங்க, நானும் தலையில் வைக்க மாட்டேன், சாமிக்கு போட்டுருவேன். நல்லா வாசனையாக இருக்கும். அதெல்லாம் சுற்றி கழனி தான். அது தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் இதான் ஃப்ரெண்ட்ஸ்.